எப்போவுமே நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுற நேரத்தில் சாப்பிட்டதுக்கப்புறம் இருக்கிற வேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, மற்ற குப்பையாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே போட்டுருவோம். அது என்ன பண்ணணும்னா தேங்கி தேங்கி அடைப்பு ஏற்பட்டுரும். சிங்க் அடைச்சிடுச்சுன்னா அதுதாங்க ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த டைமில் யாரையும் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. எப்படா இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் யோசனையாகவே இருக்கும். சிங்க் அடைக்காமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் பார்த்துடலாமா? இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு டப்பா எடுத்து வச்சுருக்கேங்க. பழைய கத்தியோ சிசரோ நல்லா ஹீட் பண்ணிவிட்டு டப்பாவோட பின்பகுதியில் குட்டி குட்டி ஹோல்ஸாக போட்டு எடுத்துக்கிட்டேன். சைட்லேயும் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு கயிறு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதை உள்ளே விட்டுட்டு சிங்க்குக்கு பக்கத்தில் இருக்க டேப்பில் வந்து கட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரி செஞ்சு ரெடி பண்ணும்போது சிங்கில் நம்ம வேஸ்ட்டு போட வேண்டாம், இந்த டப்பாவில் போட்டால் போதும். தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு கவரில் போட்டு நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிங்கை நம்ம எவ்வளோ தான் வாஷ் பண்ணி எடுத்தாலும் அதோட வழுவழுப்பு தன்மையும் பிசு பிசுப்பும் போகவே போகாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா சோடா உப்பை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நாலா பக்கமாக போட்டு விட்டுட்டு விம் ஜெல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதையுமே நல்லா தெளித்து விடணும். அதுக்கப்புறமா ஒரு இரும்பு கம்பி நாரில் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது சூப்பராக க்ளீனாகி வந்துடும். வெளியே நல்லா க்ளீன் பண்ணிட்டோம், ஆனால் உள்ளே தான் நிறைய அடைப்பு தேங்கி இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சோடா உப்பு அப்புறமா வினிகர் சேர்த்து விட்டுருக்கேன். கூடவே நல்லா சூடு பண்ண தண்ணியை ஊற்றி விட்டுட்டோம்னா அழுக்கெல்லாம் நல்லா கரைஞ்சி போயிடும். மாதத்தில் ஒரு மூணு தடவை இதை செஞ்சால் அடைப்பு அவ்வளோவா ஏற்படாது.